Mahanadhi சீரியல்ல நம்ம காவேரி வெண்ணிலா எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் போனாங்க இல்லையா? அங்க போலீஸ் வந்து வெண்ணிலா கிட்ட என்கொயரி பண்றாங்க. vijay எங்க இருக்கான்னு ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு நம்ம காவேரிய மிரட்டி பார்க்குறாங்க. நம்ம காவேரி அசராம எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, என் ஃபோனை வேணுமாலும் செக் பண்ணிக்கங்க. நானும் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு விஜய்க்கு ஃபோன் பண்ணேன். ஆனா ஃபோனு ரீச் ஆகவே இல்லை அப்படின்னு ஃபோனை எடுத்து காமிக்கிறாங்க. போலீஸும் செக் பண்ணிட்டு வேற வழியே இல்லாம அங்கருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேரா வந்து பார்த்தீங்கன்னா, காவேரியோட வீட்டுக்கு தான் வராங்க. ஸோ காவேரி வீட்டு பக்கத்துல தானே vijay தங்கியிருந்தாப்புல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டெல்லாம் தொறந்து வந்து பார்த்தீங்கன்னா தேடுறாங்க. பூட்டின வீட்டுக்குள்ளேயும் தொறந்து vijay உள்ளார இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி தான் தேடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி கிட்ட போலீஸ் வந்து உனக்கு தெரிஞ்சதுன்னா ஒழுங்கா சொல்லிடு அப்படின்னு காவேரி கிட்ட மிரட்டி பார்க்குறாங்க. ஆனா காவேரி இருந்துகிட்டு எனக்கு எதுவும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சா நான் உங்ககிட்ட சொல்றேன். நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க வர சொன்னாலும் சொல்றேன், வரேன் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் போலீஸால என்ன செய்ய முடியும்? அங்கிருந்தே கிளம்பி போயிடுறாங்க. ஸோ இதுக்கு அப்புறம் நம்ம காவேரிக்கு vijay ஃபோன் பண்றாப்ல. ஸோ இப்பதான் காவேரிக்கு வேற சிம் கார்டு குடுத்துருக்கிறாரு இல்லையா? ஸோ அதன் மூலியமா ஃபோன் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கம்பெனியில ஒரு சின்ன பிரச்சனை. அதுக்கு நீ போகணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிறாப்ல. ஸோ காவேரியும் வந்து பார்த்தீங்கன்னா, கிளம்பி ஆபீஸுக்கு போறாங்க. ஸோ அங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரிய வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இதுல வந்து ஜாயிண்ட் அக்கவுண்ட்லாம் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி வச்சிருக்காப்லயாட்டுக்கு. அதனால காவேரி பேங்க் செக்ல சைன் போட்டாலும் அது செல்லுபடி ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ காவேரி வந்து இதெல்லாம் நினைச்சு ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. அப்ப ஏற்கனவே நமக்காக இவ்வளோ பண்ணி வச்சிருக்கிறாராட்டுக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இனி அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.